வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து சமையல் சமையலுக்கு வந்து இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு செஞ்சால் போஞ்சி கறி வைக்க போகிறேன். போஞ்சியும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு பிரட்டல் கறி ஒன்று வைக்க போகிறேன். இது வந்து ஒரு சும்மா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூன்று உருளைக்கிழங்கை வந்து தோல் சீவி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ண வேணும். கட் பண்ணி போட்டு அதோட வந்து நாங்கள் இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் போஞ்சி போஞ்சி வந்து வாங்கிட்டு வந்து அதை வந்து இப்படியே சின்ன சின்ன துண்டுகளாக ஸ்லைஸாக கட் பண்ணணும். இங்கே பாருங்க, இப்படி கட் பண்ணணும். கட் பண்ணி போட்டு அதை என்ன செய்யணும், அதுக்குள்ளே உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இப்போ மற்றது வந்து என்னென்னு செஞ்சோன்னா ஒரு சொட்டு வெந்தயம், மற்றது பால் பவுடர், தேங்காய் பா பவுடர், அத்தோட வந்து என்னென்னு சொன்னால் தூள் தூள் வந்து கடைத்தூள் வாங்கணும். கடைத்தூள், ஜஃப்னா தூள், என்ன தூளுண்டாலும் சரி, என்ன தூளுண்டா நல்ல டேஸ்டான தூளாக இருந்தால் சரி, அதையும் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அதை வந்து தண்ணியில் அவிய வைக்கணும். அவிய ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவிய வச்சுட்டு இப்போ தாளிதம் நாங்கள் போடுவோம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அதோடு வந்து உங்களுக்கு தேவையான தாளிதம் எல்லாம் அதுக்கு கடுகு அதெல்லாம் போட்டு அதோடு வந்து ஒரு தக்காளி பழம் வந்து ஒன்று வெட்டி போட்டுட்டு அதையும் போட்டு தாளிக்கணும். தாளித்து போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு என்ன செய்யணும்டா, இப்போ இந்த கறிக்குள்ளே நாங்கள் அந்த தாளிதத்தை கொட்ட போன்றோம். கறி வேறுங்க ரெடி ஆகிட்டது. இந்த கறியை நீங்கள் வந்து எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். உருளைக்கிழ என்ன புட்டோட சாப்பிடலாம், இடியப்பத்தோட சாப்பிடலாம், சோத்தோட சாப்பிடலாம், ரொட்டியோட சாப்பிடலாம். உங்களுக்கு விரும்பின எல்லாத்தோடையும் இந்த கறி சாப்பிடலாம். உருளைக்கிழங்கு போஞ்சி பிரட்டல் பாருங்க, தாளிதம் முடிஞ்சிட்டு இப்போ தாளிதம் எல்லாம் சூப்பராக வந்துட்டுது. இந்த தாளிதத்தை கொஞ்சம் தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். வதங்கினா அப்புறம் இதை எடுத்து கொட்டி விடுங்க. அதுக்குள்ளே கொட்டினால் சூப்பரான உருளைக்கிழங்கு போஞ்சி கறி ரெடி. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.